Hello viewers, September 7 இரவு சரியாக 9:22 மணிக்கு தான் இந்த ஒரு பயங்கரமான சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. இதன் பிறகுதான் சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில பல சம்பவங்களுமே நடக்க போகிறது. என்னங்க சொல்றீங்க, கிரகணத்திற்கும் சிம்மராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு குழப்பமான சூழ்நிலைகளானது ஏற்படலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரகணமானது ஜோதிட ரீதியாக ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. பொதுவாகவே கிரகணமானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அந்த வகையில தான் சிம்மராசி நேயர்களுக்கு இனி எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி தரப்போகுது என்பது குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாதுங்க, 60 வருடத்திற்கு பிறகு இதே சந்திர கிரகண நாளிலேயே இந்த சோபகிருது வருடத்துல சனியுடைய வக்ர பெயர்ச்சியுமே ஆரம்பமாக போகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய வகையில சூழலானது இருக்கின்றது. இதையெல்லாம் வைத்துதான் சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு சந்திர கிரகண நாளன்று மறக்காம பாத்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு போயிட்டு இந்த இரண்டு பொருட்களை தானமாக கொடுத்துடுவாங்க. அதாவது பச்சரிசி மற்றும் கோதுமையை நீங்க தானமாக கொடுத்துட்டு வருவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த கிரகணத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்லதுமே நடக்க ஆரம்பிக்கும். மேலும் சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. இதனால மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்வதோடு மன தெளிவானது உண்டாகும். அதே போல சந்திர தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தா அதுவுமே நீங்க கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான வழிபாட்டையும் பார்த்தீங்கன்னா செய்துட்டு வாங்க. மேலும் இனி நிலைமையானது எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத குறித்துமே தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு சரியாக 9:22 மணிக்கு இந்த ஒரு பயங்கரமான சந்திர கிரகணமானது ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில 1:32 மணிக்கு இந்த ஒரு கிரகணமானது முடிவடைந்து இருந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டுதாங்க இருக்கிறது. 11/9/2025 அன்னைக்கு அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து புதன் ராசிக்கு மாறப்போகிறார். 14/9/2025 அன்னைக்கு ராசியில இருந்து செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். 15/9/2025 அன்னைக்கு லாபஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். 16/9/2025 அன்னைக்கு அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து சூரியன் ராசிக்கு மாறப்போகிறார். 29/9/2025 அன்னைக்கு ராசியில இருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இப்படி தொடர்ச்சியாக பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க.
இதையெல்லாம் வைத்து தான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. சிம்மராசி நேயர்களை, சிம்மராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த கிரகணத்திற்கு பிறகு எல்லா வகையிலையுமே நன்மைகளானது உண்டாகக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அடுத்தவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். நோய் பிரச்சனையானது நீங்கி உடல் ஆரோக்கியமானது உண்டாக போகிறது. எதிர்பாலினத்தாரால செலவுகளானது ஏற்பட போகிறது. பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஆண்களின் மூலமாகவும் ஆண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பெண்களின் மூலமாகவும் செலவுகளானது ஏற்படலாம். கோபத்தால சில்லறை சண்டைகளை ஏற்படலாங்க. எனவே முழுக்க முழுக்க உங்களுடைய வார்த்தைகளை கட்டுப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. யதார்த்தமாக நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளானது மற்றவர்களுடைய மனதை காயப்படுத்தி விட்டுரும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா யாருக்கிட்ட என்ன பேசுறோம் அப்படிங்கிறத பார்த்து பேச வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. வீட்டுல பேசுற மாதிரியே வெளியிடங்கள்ல பாத்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல பேசிவிடக்கூடாதுங்க. வீட்டுல நம்மளை அனுசரணையாக ஏத்துப்பாங்க, ஆனா வெளியிடங்கள்லயும் அதே போல ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? அதே போல பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான மைண்ட்ல இருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு விதமான குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சிலர் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஜோவியல் டைப்பா இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட பேசுற மாதிரியே இவங்க கிட்டேயும் நம்ம பேச முடியாது இல்லையா? ஸோ இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சுதான் நம்ம பேசணும் இல்லையா? ஸோ அதே போல தான் பார்த்தீங்கன்னா எல்லோர்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டியது அவசியம் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரு என்ன அப்படிங்கிறத பார்த்து பேச வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. கோபத்தை வெளிப்படுத்துவதன் மூலமாக ஒரு நல்ல விஷயமும் நடக்க போவது கிடையாது அப்படிங்கிறத மனதில் ஃபர்ஸ்ட் புரிய வச்சுக்கோங்க. பண வரவானது அதிகரிக்க போகிறது. காரிய அனுகூலமானது உண்டாக போகிறது. அடுத்து தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து சிம்மராசி நேயர்களுக்கு பார்க்கும்போது தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலையானது மாறப்போகிறது. விற்பனையானது அதிகரிக்கக்கூடிய வகையிலேயும் சூழலானது இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே தொழிலில் முடக்க நிலையாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. எது செய்ய நினைச்சாலுமே ஏதாவது ஒரு வகையில தடங்கலானது வந்துருது அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே இப்போது தீரக்கூடிய வகையிலையும் உங்களுடைய விற்பனையானது அதிகரிக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது. பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாவதில் வேகம் காணப்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமையாக செய்து முடித்து அதில் தக்க பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்வீர்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. குடும்பத்துல நிம்மதியான சூழலானது காணப்பட போகிறது. குடும்பத்துல பெருசா எந்தவித பிரச்சனைகளும் சிக்கல்களுமே ஏற்பட போவது கிடையாதுங்க. விருந்து நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய பல நல்ல தருணங்களுமே ஏற்படலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே குடும்பத்தோடு சேர்ந்து எந்தவித சுப நிகழ்ச்சிகளுமே ஏற்பட மாட்டேங்குது, குடும்பத்தோடு ஒரு மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய பல நல்ல விஷயங்களானது நடக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது திருப்திகரமாக இருக்க போகிறது.
மேலும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை எல்லாமே நீங்க போகிறது. ஒருவருக்கு ஒருவர் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா, அது எல்லாமே இப்போது நீங்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. குழந்தைகளுடைய செயல்பாடுகளால் பெருமையை அடைவீர்கள். பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான தக்க உதவிகளை செய்து வருவீர்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழல்லையுமே இருப்பீங்க. திடீரென்று செலவுகளுமே அவ்வப்போது உண்டாகலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் மறக்காம இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நீங்க இந்த ஒரு எளிமையான வழிபாடுகளை செய்துக்கோங்க. சந்திர கிரகணமானது முடிவடைந்த உடனேயே பார்த்தீங்கன்னா, அதாவது திங்கட்கிழமை அதிகாலையில் எழுந்த உடனேயே நீங்க உங்களுடைய வீட்டையுமே சுத்தப்படுத்திருங்க. அதாவது சுத்தப்படுத்தக்கூடிய தண்ணீர்ல எந்த விதமான லிக்யூடையும் நீங்க யூஸ் பண்ணி சுத்தப்படுத்தலாங்க. அதோடு கொஞ்சமா பார்த்தீங்கன்னா கல்லுப்பு மற்றும் மஞ்சள் இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடியது மட்டுமல்லாமல் நேர்மறையான ஒரு பாசிட்டிவிட்டியும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால இந்த இரண்டு பொருட்களையுமே தண்ணீர்ல கலந்து அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா நீங்க வீடு முழுக்க கழுவி விட்டுட்டு, அதாவது மாப் போட்டு துடைக்கிறவங்க துடைச்சி விட்டுட்டு, பூஜை அறையில புதுசாக பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டு விளக்கேற்றி வைத்து வழிபாடுகள் செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் செய்துட்டு வருவதன் மூலமாக இந்த சந்திர தோஷத்தினால் உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுவதாக இருந்தால் அது எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது அந்த நெகட்டிவிட்டியை பார்த்தீங்கன்னா நம்ம விரட்டி அடிக்கலாம். கோவிலுடைய கருவறையே பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் மூடப்பட்டு இருக்க கொடுங்க. எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது கிரகணமானது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் கருவறை திறந்து மீண்டும் சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா புதிய பூஜைகள் தீபாராதனைகள் எல்லாமே காட்டப்பட்டு கோவில் நடையானது திறக்கப்படுவது வழக்குங்க. ஸோ இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இந்த கிரகணமானது எந்த அளவுக்கு வீரியமிக்கதாக இருக்கு அப்படிங்கிற விஷயம். ஸோ அப்படிப்பட்ட கிரகணமானது முடிந்த உடனேயே பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நம்மளால முடிந்த பச்சரிசி மற்றும் கோதுமையை ஒரு 3 பேருக்கு இல்லைன்னா வந்து அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது நம்ம தானமாக கொடுத்து சிவபெருமான மனதால் வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல் அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா கிரகண நேர காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நாம் வந்து சாதாரணமாக ஒரு திருமந்திரத்தை ஒரு முறை உச்சரிக்கிறோம் அப்படின்னா கிரகண நேரத்தில் அந்த திருமந்திரத்தை உச்சரிக்கும் போது 1000 மடங்கு அந்த திருமந்திரத்தை நீங்கள் உச்சரித்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ இந்த ஒரு அருமையான விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது கிரகண நேரம்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:22 ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ பர்டிகுலராக இந்த நேரத்துக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரத்தை எதுவாக இருந்தாலும் அதை உச்சரிங்க. சிவனாக இருந்தால் ஓம் சிவாய நமக, பெருமாளாக இருந்தால் ஓம் நமோ நாராயணா போற்றி, அதே போல் பார்த்தீங்கன்னா அம்மன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஓம் சக்தி அதிபராசக்தி, விநாயகர்னா ஓம் கம் கணபதியே நமக, முருகன்னா வந்து ஓம் முருகா போற்றி, கந்தனுக்கு அரோகரா அப்படிங்கிற முருகனுக்கு அரோகரா, இப்படி ஏதாவது சில திருமந்திரங்களை நீங்கள் அந்த கிரகண நேரத்தில் அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உச்சரித்துட்டு வாங்க. அவ்வளவு புண்ணியமும் நன்மையும் கிடைக்க கொடுங்க. ஸோ இப்படி கிரகண நேரத்தில் இதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகாக்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க.
கட்சி தலைமையின் ஆதரவு கிடைக்கக்கூடும். கட்சி மேல்மட்டத்தால் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. கலைத்துறையினருக்கு படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகிறது. நல்ல வரவேற்பானது கிடைக்கப் போகிறது.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை
கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.